குரு பிரம்ம குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம்ம தஸ்மை சி குருவை நமக ஆஷ்டோ டிவி ஆகிய நேர்களுக்கு வணக்கம் உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன் இன்றைய வீடியோவில் மேஷலக்கணம் அல்லது மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு என்ன தொழில் செய்தால் வளர்ச்சி கிடைக்கும் அதாவது நீங்கள் வாங்கி வந்த வரம் என்ன என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் இப்போ மேஷம் பாருங்க கானபுருஷ தத்துவத்தில் முதல் ராசி இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் மேஷ லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய் மேஷ ராசிக்குள்ள பாருங்கள் அசுவதி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரை இருக்கும் பொதுவாக மேஷ லக்கணம் மேஷ ராசியில் பிறந்தவங்க பஞ்சுவாட்டியாக இருப்பாங்க ஒரு காரியத்தை சிறப்பாக செய்வாங்க அதே போல ஒரு சுறுசுறுப்பு இருக்கும் கம்பீரமாக இருப்பாங்க எதற்கும் பயப்படாமல் இருப்பாங்க ஒரு காரியத்தில் இறங்கிட்டாங்கன்னா அந்த காரியத்தை முடிக்காமல் இருக்க மாட்டாங்க எங்கேயாவது ஒரு முக்கியமான காரியம் நடக்குதுன்னா அங்கே மேஷலக்கணம் அல்லது மேஷராசியில் பிறந்தவங்க இருப்பாங்க அதே போல் நாட்டு அதிகம் உடையவங்க பாருங்கள் லக்கணம் அல்லது மேஷராசியில் பிறந்தவங்க சரி இப்போ ஒருவர் மேஷ லக்கணம் அல்லது மேஷராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தொழில் அமையும் பொதுவாக தொழிலை பற்றி சொல்லக்கூடியது பத்தாம் இடம் இல்லைன்னா பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல உங்கள் லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல எந்த கிரகம் இருக்குது இல்லை பத்தாம் அதிபதி எந்த கிரகத்தோடு சேர்ந்துருக்கிறாரு இல்லைன்னா தொழில் காரகன் சனி பகவான் பிறப்புகால ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்கிறாரு இல்லைன்னா எந்த கிரகத்தோட சேர்ந்துருக்கிறாரு எந்த கிரகத்தை நோக்கி போறாரு இதை வச்சு உங்களுடைய தொழில சொல்லலாம் மேலும் உங்க லக்கணத்தில் எந்த கிரகம் இருக்கு பிறப்புகால ஜாதத்துல அந்த கிரகத்தினுடைய காரக தொழில் மேல உங்களுக்கு கட்டாயம் ஒரு ஈடுபாடு இருக்கும் இல்லைன்னா உங்க லக்கணாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்ப மேஷ லக்கணத்துக்கு அதிபதி செவ்வாய் வந்து பிறப்புகால ஜாதத்துல எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கிறாரு இல்லைன்னா எந்த கிரகத்தை நோக்கி போறாரோ அந்த கிரகத்தினுடைய காரக தொழில் உங்களுக்கு கட்டாயம் ஈடுபாடு இருக்கும் அப்போ லக்னத்தில் எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்கள் இல்லைன்னா உங்கள் லக்னாதிபதி எந்த கிரகத்தோடு சேர்ந்துருக்கிறாருன்னு பாருங்கள் இல்லைன்னா பத்தாம் இடத்துல எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்கள் பத்தாம் அதிபதி எந்த சேர்ந்து சேர்ந்துருக்கிறாருன்னு பாருங்கள் இல்லை அப்படின்னா சனி பகவான் உங்கள் ஜாதத்தில் எந்த நிலையில் இருக்கிறாருன்னு பாருங்கள் அதே ஆறாம் இடத்துல எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்கள் ஆறாம் இடங்கிறது உத்தியோகஸ்தானம் அப்போ ஆறாம் இடத்துல கிரகம் இருக்கிறவங்க பெரும்பாலும் வலிமையான கிரகங்கள் இல்லைன்னா யோகாதிபதி கிரகங்கள் இருந்தா அவர்கள் கட்டாயம் உத்தியோகம் செய்வாங்க சரி இப்போ உங்க லக்னாதிபதி செவ்வாய் வந்து பிறப்புகால ஜாதகத்துல லக்கணத்திலே இருக்குதான்னு வச்சிக்கீங்க உங்களுக்கு அந்த செவ்வாயினுடைய காரக தொழில் கட்டாயம் வரும் இப்ப நீங்க மேஷ மேஷ ராசின்னு வச்சுக்கீங்க லக்கணத்திலே செவ்வாய் இருக்கிறாரு அப்படின்னா அந்த செவ்வாயினுடைய காரக தொழில் மேல உங்களுக்கு கட்டாயம் ஈடுபாடு இருக்கும் ஒரு போலீஸா இருப்பீங்க இல்லைன்னா ராணுவத்தில் இருப்பீங்க இல்லைன்னா கரண்டு சம்மந்தப்பட்ட வேலை செய்வீங்க இல்லைன்னா பூமி சம்மந்தப்பட்ட வேலை செய்வீங்க இல்லைன்னா கனரக இயந்திரம் பெரிய பெரிய இயந்திரத்தை இயக்கிறது இது போன்ற தொழில் செய்வீங்க அப்போ லக்கணத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாயினுடைய காரக தொழில் கட்டாயம் வரும் கூடவே சந்திரன் சந்திரனுக்கு அப்படின்னா சந்திரனுடைய காரக தொழில் நீங்கள் பார்க்கலாம் சந்திரங்கிறது என்ன கிரகம் அடிக்கடி பயணம் செய்யக்கூடிய தொழில் பார்ப்பீங்க இல்லைன்னா அடிக்கடி வெளியூர் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய தொழில் பார்ப்பீங்க இல்லைன்னா உணவு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யலாம் இல்லைனா நீர் சம்மந்தப்பட்ட தொழில் செய்வீங்க பாருங்கள் ஒரு கிரகத்துக்கு பல காரகத்துவம் இருக்குது நம்ம ஒன்று ரெண்டு காரகத்துவம் தான் சொல்கிறோம் சரிங்களா அப்போ உங்கள் லக்னாதிபதி சந்திரனோட பொண்ணாக அந்த சந்திரனுடைய காரக நீங்க நீங்கள் கட்டாயம் செய்வீங்க முக்கியமாக சந்திரன் வந்து ஒரு ராசியில் ரெண்டே கால நாட்கள் தான் இருக்கும் ஒரு நாளைக்கு அடிக்கடி பயணம் பண்ணக்கூடிய கிரகம் ஒரு ராசியில் சனி ரெண்டரை வருஷம் இருக்கும் ஆனால் ஒரு ராசியில் சந்திரன் வந்து ரெண்டே கால் நாட்கள் தான் இருக்கும் அப்போ மேஷலக்கணம் மேஷராசியில் பிறந்து லக்னாதிபதி செவ்வாயோட சந்திரன் சேர்ந்தால் அவங்கலாம் பயணம் பண்ணிகிட்டே இருப்பாங்க அதே போல் உங்கள் லக்னாதிபதி செவ்வாய் சூரியனோட சேர்ந்துருக்கிறாருன்னு வச்சிக்கிங்க சூரியங்கிறது என்ன அரசு கிரகம் அப்போ அரசாங்க வேலை பார்ப்பீங்க இல்லைன்னா நிர்வாகம் சார்ந்த வேலை பார்ப்பீங்க ஒரு மேனேஜராக இருப்பீங்க இல்லைன்னா சூரியங்கிறது என்ன பிரகாசமான கிரகம் அப்போ பாருங்கள் பிரகாசமான பொருள்கள் பளபளக்கக்கூடிய பொருட்கள் இது போன்ற வியாபாரம் பார்ப்பீங்க ஆபரண வியாபாரம்லாம் பார்க்கலாம் இல்லைன்னா நெருப்பு சம்மந்தப்பட்ட ஒரு தொழில் பண்ணலாம் இல்லைனா ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்கள் தகுதியானவராக இருக்கலாம் இல்லைனா ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கலாம் சூரியனோட சேர்ந்தா உங்கள் லக்னாதிபதி உங்கள் லக்னாதிபதி பாருங்கள் செவ்வாய் வந்து சுக்கரனோட சேர்ந்துருக்கான்னு வச்சுங்க சுக்கரனுடைய காரக தொழிலில் கட்டாயம் நீங்கள் செய்வீங்க உங்கள் லக்னாதிபதியோட சுக்கரன் எந்த கிரகம் சேர்ந்துருக்கோ அந்த கிரக காரக தொழில் மேலே உங்களுக்கு கட்டாயம் ஈடுபாடு இருக்கும் அப்போ சுக்கரங்கிறது என்ன வண்டி வாகனம் சுக்கரங்கிறது கலை ஒரு ஆக்டராக இருக்கலாம் ஒரு வண்டி வாகனம் சார்ந்த தொழில் பண்ணலாம் இல்லைன்னா எலக்ட்ரானிக் சார்ந்த தொழில் பண்ணலாம் இல்லைன்னா பணம் படம் இடத்துல வேலை பார்க்கலாம் வட்டி கடை வச்சுருக்கலாம் இது மாதிரி இல்லைன்னா ஃபேன்சி ஸ்டோரு இல்லைன்னா ஃபர்னிச்சர் சார்ந்த தொழில் இதெல்லாம் செய்யலாம் நீங்கள் அந்த சுக்கனுடைய காரகத்தொழில் நீங்கள் பண்ணுவீங்க அதே போல் உங்கள் லக்னாதிபதி செவ்வாயோட குரு சேர்ந்துருக்காருன்னு வச்சிங்க நிதித்துறை நீதித்துறை ஒரு பேங்கில் வேலை பார்க்கறது இல்லைன்னா ஆசிரியராக இருக்கிறது ஒரு கௌரவமான வேலை பார்க்குறது ஒரு மேனேஜராக இருக்கிறது அதே போல் ஒரு டாக்டராக இருந்தீங்கன்னா குழந்தை டாக்டராக இருக்கிறது இது போன்ற தொழில் குருன்னா ஒரு உயர்வான தொழில் இல்லைன்னா ஒரு கோயில் அர்ச்சகராக இருக்கிறது இல்லைன்னா அடுத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய தொழில் பார்க்குறது இது மாதிரி உங்கள் லக்னாதிபதி புதனோட பொண்ணாக புதன்கிறது என்ன கணக்கு ஆடிட்டிங்ஸ் அந்த தொழில் இல்லைன்னா புத்தகம் அச்சகம் ஆசிரியராக இருக்கிறது கணக்கராக இருக்கிறது ஜோதிடராக இருக்கிறது அந்த புதனுடைய காரகத்தொழில் நீங்கள் பண்ணுவீங்க புதன்கிறது முக்கியமாக வியாபார கிரகம் புதன்கிறது நகைச்சுவை புதன் முக்கியமாக கம்ப்யூட்டர் சொல்லும் அப்ப கம்ப்யூட்டர் சார்ந்த பணி செய்யறது இதெல்லாம் கமிஷன் சார்ந்த தொழில் பண்றது புதனுக்கு உள்ளது உங்க லக்னாதிபதி சனியோட சேர்ந்திருக்கிற மக்கள் தொடர்புடைய தொழில் இரும்பு சார்ந்த தொழில் என்ன சொல்ல போனால் அக்ரி சார்ந்த தொழில் விவசாயம் சார்ந்தது லக்னாதிபதி சனியோடு சேர்ந்தா மக்கள் தொடர்புடைய தொழில் ஒரு மருத்துவராக கூட இருக்கலாம் மக்களுக்கு தொண்டு செய்யற ஒரு பணி செய்யக்கூடிய அமைப்பு லக்னாதிபதி சனியோடு சேர்ந்தா உங்களுக்கு இருக்கும் ஒரு கீழ்நிலை பணியாளராக இருக்கிறது ஒரு செருப்பு கடை வச்சுருக்கிறது ஒரு கஷ்டமான வேலை செய்கிறது இதெல்லாம் சனியை சொல்லும் என்ன சொல்ல போனால் ஒரு ஆயிரம் பேருக்கு ஒரு லட்சம் பேருக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதியையும் சனி சொல்லும் அப்போ என்ன சொல்ல போனால் ஒரு கிராம அதிகாரியாக இருக்கிறது இதெல்லாம் சனி லக்னாதிபதி சனியோட ஒண்ணா மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய பணி உங்களுக்கு கட்டாயம் அமையும் லக்னாதிபதி ராகுவோட ஒன்று ராகுங்கிறது என்ன வெளிநாட்டு ஏஜென்சி எடுக்கிறது வெளிநாடுகளுக்கு பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறது டிரான்ஸ்போர்ட்டு சார்ந்த தொழில் பண்ணுறது எலக்ட்ரிகல் சார்ந்த தொழில் பண்ணுறது மருத்துவராக இருக்கிறது கம்ப்யூட்டர் தொழில் பண்ணுறது இதெல்லாம் ராகு சேரும் உங்கள் லக்னாதிபதி ராகுவோடு சேர்ந்தால் அதே போல் உங்கள் லக்னாதிபதி கேதுவோடு சேர்ந்தால் பெரிய அரசியல்வாதியாக இருக்கிறது பெரிய ஒரு வக்கீலாக இருக்கிறது என்ன சொல்ல போனால் நூல் சார்ந்த தொழில் செய்கிறது கம்பி சார்ந்த வயரிங் சார்ந்த தொழில் கேபிள் சார்ந்த தொழில் பண்ணுறது டைலரிங் சார்ந்த தொழில் பண்ணுறது இதெல்லாம் வந்து கேது பஞ்சாயத்து பண்ணுறது இதெல்லாம் வந்து கேதுவை சொல்லும் முக்கியமாக அரசியல் கிரகம் கேது உங்கள் லக்னாதிபதி கேதுவோட சேர்ந்தால் நீங்கள் அரசியலில் கட்டாயம் இருக்கலாம் அதே போல ராகு உங்கள் லக்னாதிபதியோட ராகுக்குன்னா அந்த வட்டி கடை நடத்துறது கமிஷன் கடை நடத்துறது இதெல்லாம் பாருங்க ஒரு பேங்கு சம்மந்தமான தொழில் செய்கிறது வட்டி கூறுறது இதெல்லாம் வந்து ராகுவையும் சேரும் இப்படி பாருங்க உங்கள் லக்னாதிபதி கால ஜாதகத்தில் யாரோட சேர்ந்துருக்கிறாரோ அந்த கிரகத்தினுடைய காரகத்தோடு நீங்கள் கட்டாயம் செய்யலாம் அதே போல உங்கள் லக்னாதிபதினு சொல்லக்கூடியவர் எந்த கிரகத்தை நோக்கி போறாரோ அந்த கிரகத்தினுடைய காரகத்தொழில் நீங்கள் செய்யலாம் அதே போல சனி பகவான் தொழில் காரகன் அவர் வந்து பிறப்புகால ஜாதத்தில் எந்த கிரகத்தோடு சேர்ந்துக்கிறாரோ அந்த கிரகத்தினுடைய காரகத்தோட கட்டாயம் பண்ணலாம் இப்போ சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் ராகுவோட சேர்ந்திருக்கான்னு வச்சுக்கீங்க ராகுவோட காரக தொழில் செஞ்சால்தான் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற முடியும் ஏன் அப்படின்னா இல்லைன்னா வந்து தொழிலில் பெரிய சருக்கள்கள் பெரிய தடைகள் ஏற்படுங்க ஏன்னா ராகு கேது தடை கிரகம் அவங்க வந்து தொழில்காரர்கள் சனியோட உங்கள் ஜாதத்தில் சேர்ந்துருக்காங்க அப்படின்னா ராகுவோட காரக தொழில் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது ராகுங்கிறது என்ன கம்ப்யூட்டரு ராகுங்கிறது மருத்துவம் ராகுங்கிறது டிரான்ஸ்போர்ட்டு ராகுங்கிறது எலக்ட்ரிக்கல் ராகுங்கிறது ஏஜென்சி அயல்நாடு போகிறது இது போன்ற தொழிலை செய்யணும் அதே போல் உங்கள் ஜாதகத்தில் சனி வந்து கேதுவோட சேர்ந்துருக்கிறான்னு வச்சுங்க கேதுவோட நெருக்கமாக இருக்கிறான்னு வச்சுங்க இல்லைன்னா சனியும் கேதுவும் ஒரே சாரத்தில் இருக்கிறாங்க ஒரே பாதத்தில் இருக்கிறாங்க ஒரே டிகிரியில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கீங்க அப்ப அந்த கேதுவோட தொழில நீங்க செஞ்சாதான் அந்த பாருங்க அந்த தொழிலை நீங்க விருத்தி செய்ய முடியும் அந்த தொழில நீங்க நிலைக்க முடியும் இப்ப யாருக்கெல்லாம் சனி தொழில்காரர்கள் சனி ராகுவோட கேதோட சேர்ந்திருக்கோம் அந்த தொழில பல போராட்டங்கள் இருக்கும் ஆனா அந்த ராகு கேதுவோட தொழில காரக தொழில நீங்க செய்யும் பொழுது நல்ல பிரசித்தி ஏற்படும் இப்ப சனி கேதுவோட சேர்ந்து நிறைய பேர் பெரிய பெரிய மில்லு வச்சு நடத்துறாங்க பெரிய பெரிய டாக்டராக இருக்காங்க பெரிய பெரிய கம்ப்யூட்டர் தொழில் சிறப்பாக இருக்காங்க நூற்பாலை வச்சிருக்கிறாங்க பெரிய டைலர் கடை வச்சிருக்கிறாங்க அப்போ பெரிய வக்கீலாக இருக்கிறாங்க அப்போ அந்த தொழில்காரகன் சனி பகவான் இதுமாரி பாவ கிரகத்தோடு ராகுகேதோடு சேரும்போது அந்த ராகுகேதனுடைய காரக தொழிலில் பண்ணும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க ஏன்னா மேஷலக்கணும் மேஷராசிக்க ஒரு பத்தாம் அதிபதிங்க சனி பகவான் அப்போ சனி பகவான் உங்களுக்கு பத்தாம் பதிபதியே எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கிறான்னு பார்த்துங்க சூரியனோட சேர்ந்துருந்தா சூரியனுடைய காரக தொழில் சந்தனோட சேர்ந்திருந்தா சந்தனுடைய காரக தொழில் இப்போ நான் உங்கள் லக்னாதிபதியோட சூரியன் சந்தனெலாம் சேர்ந்துருக்கும்போது சொன்னால அந்த அது மாதிரி பத்தாம் விதி சனியோட எந்த கிரகம் சேர்ந்திருக்கோ அந்த கிரகத்தினுடைய காரக தொழிலை நீங்கள் கட்டாயம் செய்வீங்க அதே போல் லக்கணத்தில் எந்த கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்தினுடைய காரக தொழில் மேலேயும் உங்களுக்கு கட்டாயம் ஈடுபாடு வருங்க இப்போ உங்கள் லக்னாதிபதி பாருங்க விடுங்க உங்கள் லக்கணத்தில் ஏன்னா ஒரு கிரகம் எந்த வீட்டு வேலையை செய்யும் அப்போ லக்கணத்தில் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்து மேலே உங்களுக்கு கட்டாயம் பிடிப்பு இருக்கும் இப்போ லக்கணத்திலேயே உங்களுக்கு சூரியன் வச்சுக்கீங்க அந்த சூரியனுடைய காரகத்தொழில் கட்டாயம் நீங்கள் செய்வீங்க தலைமை பொறுப்புக்கு தகுதி ஆகுங்க நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்வீங்க மருத்துவம் சார்ந்த தொழில் செய்கிறது அரசாங்கத்தில் நல்ல வேலையில் இருக்கிறது அரசியலில் இருக்கிறது பாருங்க சூரியனுடைய நிர்வாகம் சார்ந்த வேலை ஒரு நிர்வாகியா இருக்கிறது ஒரு டே மேனேஜராக இருக்கிறது இதெல்லாம் பாருங்கள் அந்த லக்கணத்தில் இருக்கிற கிரகமும் பாருங்கள் கட்டாயம் உங்களுக்கு தொழிலை கொடுக்கும் அதே போல் உங்கள் லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கிங்க எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கிறாரோ அந்த அது சார்ந்த உத்தியோகம் பார்ப்பீங்க ஏன்னா ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம் அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உங்களுக்கு லக்னாதிபதி எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கிறாரு சனி பகவான் எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கிறாரு பத்தாம் இடத்துல எந்த கிரகம் இருக்குது ஆறாம் இடத்துல எந்த கிரகம் இருக்குது இதை வச்சு நீங்கள் என்ன தொழில் செய்வீங்கிறத கட்டாயம் சொல்ல முடியும் அதே போல் உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள் அதே போல் ஒருவர் ஜாதகத்தை வைத்து அவங்க மனைவி என்ன தொழில் செய்வாங்க அவங்க பிள்ளைங்க என்ன தொழில் செய்வாங்க இப்போ புத்திரக்காரகன் குரு பகவான் இருக்கிறான்னு வச்சிங்க குரு பகவானுக்கு இரண்டு வீடு தனுசு மீனம் உங்கள் ஜாதகத்தில் தனுசு மீனத்தில் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தினுடைய காரகத்தொழில் தான் உங்கள் பிள்ளைங்க பண்ணுவாங்க அதே போல சுக்கரங்கிறது பாருங்க மனைவி உங்கள் வாழ்க்கை துணை அப்போ உங்கள் ஜாதகத்தில் சுக்கரன் வீட்டில் எந்த கிரகம் இருக்குது ஒரு ஆணா இருந்தால் சுக்கரன் வீட்டில் எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்க அந்த கிரகத்தினுடைய காரகத்தொழில் உங்கள் மனைவி செய்யலாம் அதே போல் ஒரு பெண் ஜாதகத்தில் வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியது செவ்வாய் அப்போ செவ்வாய் வீட்டில் ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் வீட்டில் எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்கள் அந்த கிரகத்தினுடைய காரக அந்த கணவர் பண்ணலாம் அப்போ என்ன சொல்ல போனா உங்கள் பிள்ளைகளுடைய ஜாதகத்தில் அப்பா என்ன தொழில் செய்யலாங்கிறதையும் சொல்ல முடியும் கரெக்டாக அதாவது உங்கள் பிள்ளைங்களுடைய ஜாதகத்தில் சூரியங்கிறது பாருங்கள் அப்பா சொல்ல சொல்லக்கூடியதா அப்போ சூரியன் எந்த கிரகத்தோட சேர்ந்துருக்கோ அந்த கிரகத்தினுடைய காரகத்தோட நீங்கள் செய்யலாம் உங்கள் பிள்ளைகள் ஜாதகத்தை வைத்தே உங்களுக்கு என்ன தொழில் அமையும்ங்கிறதையும் சொல்ல முடியும் உங்கள் ஜாதகத்தை வைத்து உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன தொழில் அமையும் உங்களுடைய சகோதரர்களுக்கு என்ன தொழில் அமையும் உங்களுடைய மனைவிக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கு என்ன தொழில் அமையும் நம்ம சொல்ல முடியும் இப்போ உங்களுடைய பிள்ளைகளுடைய ஜாதகத்துல சூரியனுடைய வீடு சிம்மம் சிம்மத்துல எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்க அந்த கிரகத்தினுடைய காரகத்துள்ள அப்பா கட்டாயம் பண்ணுவார் இல்லை அப்படின்னா சூரியனோட எந்த கிரகம் சேர்ந்துருக்குன்னு பாருங்க எந்த கிரகம் பார்க்குதுன்னு பாருங்க அந்த கிரகத்தினுடைய காரகத்துல அப்பா கட்டாயம் செய்வார் தகப்பனார் செய்வார் இப்படி பாருங்க உங்க குடும்ப ஜாதகத்தை வைத்து உங்களுடைய தொழிலை கட்டாயம் சொல்ல முடியும் எந்த தொழிலில் நீங்கள் பிரசித்தி பெறுவீங்க நாளுக்கு நாள் உங்கள் தொழில் வளர்ச்சி பெறுமா அப்படிங்கிறத வச்சுலாம் உங்கள் ஜாதகத்தை நம்ம எளிமையாக சொல்ல முடியும் எந்தெந்த தசாபுத்திகள் உங்களுக்கு வலிமை கொடுக்கும் எந்தெந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பெறுவீங்க அப்படிங்கிறத உங்கள் ஜாதத்தை வச்சு நம்ம தெளிவாக சொல்ல முடியும் யாராவது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா கொடுக்கப்பட்ட திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள் உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் கொடுங்க உங்கள் கருத்துக்களையும் திருவிழையும் கமாண்ட்ஸில் பதிவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் வர பெல்ஸ் கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்